ஏனே
தம்பி
வீடை கட்டி 3 ஃப்ளோர் கட்டி இப்படி கஷ்டமா இருக்கேன்.
ஆமா, ஆனா இனிமேல் நம்ம கஷ்டமே படக்கூடாது.
கஷ்டமே படக்கூடாது.
ஆமா, இஎம்ஐ இல்லாம ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
இஎம்ஐ இல்லாம ஆமா, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு கட்டியிருக்கு.
ஆமா, எல்லாத்தையும் கட்டி ஒரு 3 ஃப்ளோர் கட்டியாச்சு.
ஆமா ஆமா,
இனி போய் நம்ம ஜாலியாக ஹாயா இருக்க போறோம்.
இருக்கலாம்.
டேய், நீங்களாம் எங்க வீடை பார்க்குறீங்களா? ரொம்ப சூப்பராக கஷ்டப்பட்டு கட்டிக்கும், பெருசாக கட்டிக்கும், 3 மாடி இருக்கு. அந்த வீட்டில் நாங்கள் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். வாடா வாடா நம்ம போகலாம்.
ஏ இன்னைக்கு மொத மாடி, மொத மாடிக்கு போவோம்.
மொத மாடி. ஆமாம்,
மொத மாடி வா. இதுதான் எங்க வீட்டு மொத மாடி. இன்னைக்கு ஃபுல்லா இந்த வீட்டு இந்த ரூம்ல தான் இருந்து ஜாலி பண்ண. எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ண?
இருக்கவே இருக்கு. பல்லுச்சு பல்லா செல்லு.
செல்லு. கேம் விளையாடுமா?
அந்த செல்லு.
பப்ஜியா ஃப்ரீ ஃபயரா?
நீ வந்து ஃப்ரீ ஃபயர் உன் ஃப்ரெண்டு கூட விளாடு, நான் வந்து பப்ஜிக்கு
சரி சரி.
அந்த வாழ கொழு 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 குத்துறா குத்துறா.
சுடுல சுடு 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 சுடுடா சுடுடா
வர பின்னாடி வரான் பின்னாடி வரான். அவன்
சுடு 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 சுடுடா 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 சுடு சுடு சுடுடா சுடு. ஏனே வா கேம் விளையாடும்போது என் மேல வந்து இடிச்சு என்ன சுட்டுட்டான்.
நானும் தோத்து போயிட்டேன்.
வா சுடுடா சுடுடா. மறுபடியும் வந்துட்டான் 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 வந்துட்டான். ஏடா பிடி பிடி சுடு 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 சுடு. உன் மேல உட்காட்டணும். ஐயோ ஐயோ ஐயோ. ஏடே ஏனே எதிர எதிர. ஓ
நீ மட்டும் அத்தனை எவ்வளோ பிரிக்கா?
என்ன அவன் சுட்டு புட்டான். போடா டுபுக்கு.
வாமா தோத்து போயிடும்.
அப்பா இந்த கேம் விளையாண்டு டயர்ட் ஆயிட்டு
இவ்வளோ பெரிய வீடை கட்டி சந்தோஷமா இருக்க முடியல.
ஒரு பிரயோஜனம். ஏனே எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
இங்கேயே இருப்போம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
ரெஸ்ட் எடுத்துருமா? வேற கதவு சத்தம் சத்தம் கேட்குது,
கதவை யார் இந்நேரத்துக்கு தட்டுதா?
யாரும் பாரு போ.
கதவை திறக்கணுமாக்கும்?
ஆமா, கதவை திறந்துடு.
கதவை திறப்போம். எங்க வீட்டுல பெரிய கதவு. ஆமா.
டேய், என்னடா சவுண்ட் ஓவரா இருக்கு? யாரு?
என்ன என்ன வீட்டுக்குள்ள எவனோ வந்துட்டாம்னே, சாத்தான் தாம்னே.
சாத்தா வந்திருக்கானோ? ஏய் ஏய் சாத்தா பேல, இது எங்க வீடுல? வெளியே போனி மொத. ஏய், நீ வரக்கூடாது, வெளியே போ.
ஏய் எங்க அண்ணனே தட்டுறியா?
இங்க பாரு,
நீ தானடா என்ன கூப்பிட்ட?
இது எங்க வீடு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சுக்கோமா.
ஆமா,
வெளியே போனி மொத.
நீ தானடா கூப்பிட்ட?
வெளியே போ, வெளியே போ.
வெளிய போறியா தள்ளட்டுமா? நாங்க பாட்டு பப்ஜி விளையாண்டுட்டு இருக்கோம், நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டடா.
நீ பப்ஜி லேண்டனா நான் வருவேன்டா. ஏய் ஏய்,
ஏய், என் வீட்டுல தான் நான் விளாண்டேன், வெளியே போ நீ மொத.
இது என் வீடுடா.
ஏய் ரெட்ட கொம்பு, தைரியம் இருந்தா எங்க அண்ணனை அடிடா பாப்போம்.
ஏய் ஏய்
அடிச்சுட்டானா?
ஏய், வெளியே போ, வெளியே போ. என் வீட்டுல வந்து என்னைய அடிக்கிற நீ, வெளியே போ நீ மொத.
வெளிய போ.
ஏய்,
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
ரெண்டு ஏனே
ஏய் தம்பி, இங்க பாரு, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சாத்தான் வாரான்.
ஆ
அதனால
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தாதான் சாத்தான் வாரான்.
ஆமா, நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துருவோம்.
ஆ ஆமா,
இங்க எப்படி வருவான்னு பார்ப்போம். ஆமா, இங்க வந்துருமா? ஆமா, இங்க இருப்பானே.
ஆ
இந்த ரூமுக்கு சாத்தான் வரமாட்டான்.
இந்த ரூம் அவனுக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது. சரி, அந்த ரூம்ல சாத்தான் வரான்ல, சாத்தான் வந்தா என்ன செய்யணும்?
ஆ ஏனே
இந்த சர்ச்சில் பாஸ்டர் ஒன்று சொன்னாங்கல்ல.
ஏசப்பா
ஆமா, ஏசப்பா வந்தா சாத்தான் வரமாட்டேன்னு சொன்னாங்கல்ல.
ஏசப்பா இருக்க இடத்துல சாத்தா இருக்க மாட்டான்னு சொன்னாவல்ல.
ஆமா, உட்காந்து ஏசப்பாட்டு ஜெபம் பண்ணுவோம்.
ஏனே ஆமானே சோமுனே, ஏசப்பா
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, சாத்தான் வந்து நான் அடிக்கிறேன் ஏசப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏசப்பா.
எங்க வீட்டுக்கு சாத்தா வந்துட்டான், எங்க அண்ணனை போட்டு துவ துவ துவைச்சிட்டான்.
ஏசப்பா எங்க வீட்டுக்கு நீங்க வாங்க ஏசப்பா, எங்க வீட்டுக்கு நீங்க வேணும் ஏசப்பா.
ஆமா ஏசப்பா, கதவை தட்டுதாங்க,
ஏய், ஏசப்பா வந்திருப்பாரு நினைக்கிறேன். ஏசப்பா கூட்டம் இல்ல, வந்திருப்பாரு.
அப்படியே உடனே வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, கூட்டம் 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 கூட்டம்.
ஏசப்பா கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஏசப்பா வாங்க ஏசப்பா.
வாங்க ஏசப்பா,
இல்ல ஏசப்பா உடனே வந்துட்டாங்க, வாங்க வாங்க.
ஏசப்பா வாங்க ஏசப்பா. ரொம்ப நல்ல ஏசப்பா. ஏசப்பா, நீங்க இந்த நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குல்ல, நாங்கள் 2-3 ஃப்ளோர் கட்டியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அங்கே போய் இருந்துக்கோங்க. வாங்க ஏசப்பா. ஆமாம், இங்கே தான் பிசாசு வந்தான், சாத்தான் வந்தான்.
உங்களுக்கு இந்த ரூமு, இந்த ரூம்ல தான் சாத்தான் வந்தான், நீங்க இருந்தீங்கன்னா வரமாட்டான், இதுலயே இருங்க.
ஆமாம் ஏசப்பா, ஏசப்பா இங்கேயே இருங்க ஏசப்பா, வேற எங்கேயும் போயிடாதீங்க.
ஆமா போயிடாதீங்க,
சாத்தா வந்து அடிப்பா.
சாத்தான் எங்க அண்ணனெல்லாம் அடிச்சு விட்டான், இங்கே இருங்கண்ணே.
ஏசப்பா இங்கேயே இருக்கணும், எங்கேயும் போகாதுங்க.
ஆமா
இந்த ஹால் ஃபுல்லாக உங்களுக்கு தான் தம்பி.
ஆமா, இந்த ரூம் ஃபுல்லா ஏசப்பா கொடுத்துருவோம், நம்ம அங்க போயிருவோம்.
ஆமாம், ஏசப்பா கொடுத்தா நான் அங்கே போயிடும்.
வா வா வா.
நான் இங்கே இருந்தால் ஏசப்பா தான் சேட்டை பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம்,
ஆமா ஆமா வா.
சரி ஏசப்பா அங்க இருக்கட்டும், நம்ம இங்கே இருப்போம்.
ஏடே நம்ம இங்க இருந்து பண்ணுவோம்.
நம்ம அங்க ஃபோன் பண்ணோமா?
இப்பவே வா. நீ யாருக்கு அடிக்க போற?
நாங்க
அந்த ஸ்வீட்டிக்கா?
ஏசப்பா அங்க இருக்காரு தெரியாது அவருக்கு.
நீ வா ஃப்ரெண்டுக்கு அடிச்சா நான் என் ஆளுக்கு அடிப்பேன்.
அடி நான் சாட் பண்ண போறேனே.
இன்னும் அடிக்கேன் பாரு. நீ சேட்டு என்ன சேட்டு, நான் போனே பேசுவோம்ல.
Hi, how are you, how are you? I fine.
அண்ணா போயிட்டு ஹலோ செல்லோ.
Yes, ஏசப்பா இருக்காரு, ஆனால் பக்கத்தில் இருக்காரு, அவர் கண்டுக்கிற மாட்டார். நம்ம ரூம்ல.
ஆமா, நம்ம இன்னைக்கு இங்கே வெளியே போலாமா?
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா ஆமா, எங்க அண்ணனுக்கு தெரியாம பேர் போனே.
நான் அதை இதான்
அவன் ஒரு டுபாக்குரு, அவனுக்கு மண்டையில ஒண்ணு கிடையாது.
அவன் மட்டும் பேசுறானா, நம்மளும் ஃபோன் பேசுறேன்.
நான் ஏமாத்திட்டு வந்துடுறேன்.
ஹலோ
நம்ம எங்க பார்க்குக்கு போகணுமா? ஓ, வீடியோ கால் வாரியா? இரு இரு, எங்க அண்ணன் இல்லாத இடத்துக்கு வரேன். இப்ப பண்ணு. சாட்டியா? எங்க அண்ணன் என்ன இருக்கா ஒரு புல்டோசர். என்ன கதவை தட்டுறாங்கண்ணே.
தம்பி, யாரும் கதை தட்டாங்க?
பர பேசுதே பர பேசுதே.
இப்ப கதை திறந்து விடு போ.
ஏ போனாட்டி நான் தானே திறந்தேன், இந்தாட்டி நீ போய் தோற.
ஆமா, ஆனா சாத்தா வந்தா என்ன பண்ணு?
போ போ பயந்தாங்கோழி.
ஐயோ, சாத்தா வந்துருப்பானோ. ஏசப்பா அங்க இருக்காரு.
ஏடே ஏசப்பா இருக்கவனே வரமாட்டான் அவனே.
சாத்தாப்பா
எங்க வீட்டுக்கு எங்க வந்த?
போ, அப்பால போ. ஏசப்பா இருக்காரு, போ, வெளியே போ.
ஏசப்பா ஏசப்பாட்ட சொல்லிடுவேன்.
வெளியே போ, வெளியே போ. நீ முத அங்க போ.
ஏனே எனக்கு ஒரு டவுட், இவன் ஏன் கொம்பு வச்சிருக்கான்? ஆமா, உங்களுக்கு பேண்ட் கிடையாதோ?
ஏய், நான் சொன்னதெல்லாம் நல்லா செஞ்சதானே?
இங்க பாரு. ஆமா,
அப்பனா நான் வரதாண்டா செய்வேன்.
ஏய்
ஏய், நீ வெளியே போ முத.
போ போ
நல்லா பிள்ளைங்கிட்ட பேசணும் சரியா?
எங்க வீட்டுக்கு நீ வெளியே, நீ வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
போ.
கூட்டிட்டு போறது.
ஏலாய் எஸ்கியூஸ் மீ, வெளியே போங்க சார்.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
சாத்தாடுக்கு எங்க அண்ணனை தான் பிடிச்சிருக்கு.
ஏய், நீ ஏன் வேண்டிய, நீ வெளியே போ.
ஏய், நீ நல்லா பேசுனா நான் வரதாண்டா செய்வேன்.
நீ வேண்டாம் போ. வெளியே தள்ளுங்க.
என்ன சாத்தான விடக்கூடானே.
இங்க பாரு, இந்த ரூமுக்கும் சாத்தான் அவன் பையன் வந்துட்டான்.
ஆ ஐயா ஐயா,
எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
நேற்று அங்க இருக்கும்போது சாத்தான் வந்தான், ஏசப்பா உட்கார வச்சுட்டோம்.
ஆமா, இப்ப அவன் அந்த ரூம் போவான், இந்த ரூம் வந்துட்டான்.
ஆமா, இப்போ எனக்கு ஒரு ஐடியா.
கள்ள பையன். ஆ
ஏசப்பாவை இந்த ரூம்ல உட்கார வச்சிருவோம்.
சூப்பர்.
அப்புறம் எப்படி வருவியா பாத்துரும்.
எப்படி வரான்னு பாப்போம். ஏசப்பா கூடு, ஏசப்பா
ஏசப்பா கொடு. ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, அந்த ரூம்ல சாத்தான் வர ஏசப்பா, அந்த ரூமுக்கு வாங்க.
நீங்க அந்த ரூமுக்கு வந்துருந்தீங்களா? வாங்க வாங்க ஏசப்பா.
மெதுவா மெதுவா ஏசப்பா
ஆ இங்க இங்க வாங்க
ஏசப்பா இங்க என்னங்க ஏசப்பா, இந்த ஹாலில் தான் நேற்று நைட்டு வந்து எங்களை அடியா அடிச்சுட்டு போயிட்டா. எங்க வீடு நாங்க சுதந்திரமா சந்தோஷமா இருக்க முடியல. அதனால இந்த ரூம்ல இருங்க, எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே இருங்க ஏசப்பா.
ஏசப்பா. நீங்க அந்த ரூம்ல இருக்கும்போது அவன் வரல, இந்த ரூம்குள்ள இருக்க நாங்க இருக்கும்போது வந்துட்டான். இப்போ நீங்க வந்துட்டிய, இனிமா வரமாட்டான், வரவே மாட்டான்.
இப்போ அந்த ரூமுக்கு போயிடுவோம்.
ஏனே நம்ம அங்க போவோம், அடுத்த ஃப்ளோர் போயிருவோம்.
ஆமா ஆமா
வேற எங்கேயும் போயிடாதீங்க, இந்த ரூம் ஃபுல்லா உங்களுக்கு தான். ஏனே எனக்கு ஏதா பண்ணணும் போல இருக்கு.
ஆமா
நீ சூப்பர் ஐடியா பண்ணி ஏசப்பா அந்த ரூம்ல விட்ட பாரு.
ஆமா, இந்த ஃப்ளோர்ல நம்ம இருந்துக்குருவோம். அங்கே ஏசப்பா இருக்கட்டும்.
ஆமா, ஏசப்பாக்கு நம்ம தப்பு பண்ணா தெரியாதுல்ல.
ஆமா, நம்ம சர்ச்சுக்கு போவோம், பைபிள் வாசிப்போம், எல்லாம் பண்ணணும்.
ஆமா
அதுக்கப்புறம் ஏசப்பாவுக்கு தெரியாம அவர் அங்க வச்சுட்டு நம்ம
ஆமா, நீ அந்த கடையில அது வாங்கினியா?
அந்த தலகானே இங்க எப்பவுமே வாங்கினேனே உனக்கும் தர முடியாது போ.
எனக்கு ஒண்ணு தால ஏன்ட்ட இருக்குல்ல,
புரியா? எனக்கு ஒன்று தாயே,
எனக்கு தான்.
உனக்கு அதுல என்ன, எனக்கு வேற ஒன்று இருக்கே.
ஏய் இங்க பாரு, என்ன பண்ணுதான் நீ சிகரெட் அடிக்கியா? நான் தள்ளி அடிப்போம்ல. இன்னைக்கு நைட்டு நான் போறேன் பாருக்கு, வரியா?
நான் பப்புக்கு போவேன், பைக் டீசலை போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுவேன். உன்னை கூட்டு போக மாட்டேனே.
பாரு, உனக்கு நான் தராம நானே எல்லாத்தையும் பண்ணுதேன் பாரு.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரேன்ட்டு இருக்காங்க, நாங்கள் அங்கே போவோம். ஆமாம் ஆமாம். தம்பி, கதவு தட்டுற சத்தம் கேட்குதுல.
மறுபடியும் கதவு. ஏனே இந்தாடி, நீ போறியா நான் போட்டுமானே?
இங்க மேல் மாடியா அவருக்கு கொடுத்தாச்சு, அப்படியே வராரு.
ஆமா தெரியலையே,
நீயே பாரு.
இரு நான் போய் திறந்து பார்க்கேன்.
ஏய், அவரை கூப்பிடாதன்னு சொன்னேன்ல.
ஏய் நான் எதுக்குடா வந்த?
அவரை நீ கூப்பிட்டனா நான் வருவேன்டா.
ஏய், நாங்க பாட்டு ஜாலியா சிகரெட் அடிச்சிருக்கோம், கஞ்சா வச்சிருக்கோம், நீ எதுக்குல எங்க கிட்ட வந்த?
உங்களை செய்யறதே நான் தான்டா. நீங்க பண்றதெல்லாம் நான் சொல்லி தான்டா செய்றீங்க. அந்த கட்டையனை எங்க? அந்த கண்ணாடி போட்ட கட்டையனை எங்க? ஏய் ஏய் ஏய்,
ஏடா அடிக்காத.
நாங்க எதை தெரியாம செஞ்சிட்டோம். ஆனா நீ போ,
நீ தெரியாம செய்யல, நான் சொல்லி தான்டா செஞ்சேன்.
எனக்கு நீயும் வேண்டாம், நீ சொன்னது எதுவுமே வேண்டாம், நான் செய்ய மாட்டேன், நீ போ வெளியே.
நீ அவரை கூப்பிடாத, அவருனா எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதுல்ல, ஓ போ போ வெளியே போ, வெளியே போ, அப்பால போ. ஏ தம்பி,
ஏனே, இது என்னன்னு சத்திய சோதனையா இருக்கு. அங்க போனா அங்க வாரா, இங்க போனா இங்க வாரா.
டேய் டேனி, எனக்கு இப்பதான் ஒரு யோசனை வருது.
ஆ ஆ, என்ன யோசனை?
இப்போ ஏசப்பாவை அந்த ரூம்ல வச்சாலும் சாத்தான் வருவான்,
ஆ ஆமா,
இந்த ரூம்ல வச்சாலும் சாத்தான் வாரான், அந்த ரூம்ல வச்சாலும் சாத்தான் வாரான்.
வந்துட்டான், அங்கேயும் வந்தான்.
அப்ப நம்ம ஒண்ணு பண்ணுவோமா?
என்ன பண்ண?
எதுக்கு ஏசப்பா ரூமை கொடுக்கணும்?
ஆ,
வீடையே கொடுத்துருவா,
நம்ம ஃபுல் வீடு, எத்தனை ஃப்ளோர், எத்தனை ரூம் எல்லாத்தையும் ஏசுவாட கொடுத்துருமா?
அவங்களுக்கே கொடுத்துருவான்.
அப்ப வரமாட்டான்.
அப்ப வரமாட்டான்.
வா ஏசுப்பாட்ட போய் சொல்லுவோம் வா.
ஏசப்பா ஏசப்பா, நாங்க உங்களுக்குன்னு கொஞ்சமா இடத்த கொடுத்துட்டு மீதியெல்லாம் நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
பக்கத்து ரூம்ல இருந்து தப்பு தப்பா பண்ணிட்டு இருந்தோம்.
இப்பந்தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஏசப்பா
அவன் வந்து மிதி மிதி மிதிக்கா எங்க அண்ணனெல்லாம் போட்டு அடிச்சுட்டான் ஏசப்பா.
அடிக்கிற. இனிமேல் எங்க வீடு முழுசு நீங்க வச்சுக்கோங்க ஏசப்பா,
ஃபுல் ரூம் உங்களுக்கு தான்,
எல்லாமே உங்களுக்கு தான் ஏசப்பா.
எங்களுக்கு வேண்டாம்.
ஆமா,
நீங்களே எல்லா வீட்டையும் வச்சுக்கோங்க. நீங்க ஃபுல்லா இருந்தாதான் வரமாட்டான்.
அந்த ஃப்ளோரு, இந்த ஃப்ளோரு, இந்த ஃப்ளோரு, மேல ஃப்ளோரு எல்லாமே உங்களுக்கு தான் ஏசப்பா.
இந்த ஃப்ளோரு அந்த ஃப்ளோர் மேல எல்லாம் உங்களுக்கு தான்.
இனிமேல் நீங்க எங்களை பார்த்துக்கோங்க ஏசப்பா.
ஏனே இனிமே ஏசப்பா கூட இருப்போம், நம்மளும் இங்கே இருப்போம்.
ஆமா, நம்மளும் இங்கே இருப்போம், நம்ம தனியா போனதை அடிக்கிறோம்
அடிக்கா நம்ம இனிமே ஏசப்பா விட்டு தூரம் போவே கூடாது.
ஏசப்பா. நான் உங்க கூடயே இருந்துக்கிறேன் ஏசப்பா, நீங்க என் கூட இருக்க ஏசப்பா.
உங்க கிட்டே இருக்க ஏசப்பா. இப்போ தான் ஏசப்பா
மறுபடியும் கதவு திறக்கு,
மறுபடியும் தட்டுதானே,
சாத்தா வரா போல. ஏசப்பா இருக்காரு, திறந்து பார்த்தலாமா?
திறந்து பாப்போமா? ஏனே
இது நம்ம வீடு இல்ல, அவர் வீடு.
இப்போ தான் வீட்டையே ஏசப்பா கொடுத்துட்டோமே.
அவர்கிட்ட கொடுத்து ஏசப்பா ஏசப்பா நீங்க கதை தரங்க ஏசப்பா, இது உங்க வீடு தானே, தரங்க.
ஏசப்பா நீங்க திறங்க ஏசப்பா.
சாத்தா இருந்தாலும் இருப்பான்.
நீங்க போங்கம்மா, உங்க கூடவே நான் இருக்கிறேன்.
தம்பி ஏசப்பா நம்ம கூட தான் இருக்காங்களாம், வா இப்ப தைரியமா போவோம்.
ஏனே ஏசப்பா நம்ம கூட இருக்காரு. இனிமே எந்த கொம்பே வந்தாலும் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் வா.
வாரேன், கதவை திறப்போம், வாரானா இல்லையான்னு பாப்போம்.
ஏய் அங்க பாரு, ஏய் டுபாக்கூர் அங்க பாரு, ஓடிட்டானே.
ஓடியா பேட்டா கைய.
கைய தட்டுங்க, ஓடிட்டான். ஏசப்பா சூப்பர், ஓடிட்டான்.
Thank you ஏசப்பா. டேய் டேய், இப்பதானே தெரியுது, எப்பவுமே ஏசப்பாவுக்கு ஃபுல்லா கொடுக்கணும், நமக்குன்னு கொஞ்சமா வச்சுக்கிற கூடாது,
ஆமாண்ணே, ஏனே இருதயத்தை கொடுத்தாலும் ஃபுல்லா கொடுக்கணும்.
ஃபுல்லா கொடுத்துடணும்,
பாதி இருதயம் கொஞ்சம் இருதயம் கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாது.
அப்ப அவன் வருவான்.
ஆமா,
நம்ம வீட்டை ஃபுல்லா கொடுத்தனாலதான் இப்ப அவன் நம்மளை பார்த்து ஓடிட்டான்.
வரவே இல்லை, ஓடிட்டா, இனி வரவே மாட்டா.
இனிமே ஏசப்பாவை நம்ம வீட்லயே வச்சுக்கிடுவோம்.
வச்சுக்கிறோம். ஏசப்பா இன்னைக்கு எப்பவுமே எங்க கூட இருங்க, எங்களை விட்டு போகாதீங்க, நாங்களும் உங்க கூட இருக்கோம், நாங்களும் அந்த தப்பு எதுவுமே பண்ண மாட்டோம், இனிமே எங்க கூட இருங்க ஏசப்பா.
எங்க கூட இருக்க வா. ஓகே, Skit நல்லா இருந்துச்சா? இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டோம்? இருதயத்தை சுத்தமா இருக்கணும், இருதயத்தை ஏசப்பாட்ட கொடுக்கணும்.
ಇವತ್ತೇನ್ ಕಲ್ತ್ಕೊಂಡು ಹೃದಯ ಶುದ್ಧವಾಗಿರ್ಬೇಕು, ಹೃದಯವನ್ನ ಏಸಪ್ಪನ್ ಕೊಡಬೇಕು.
எப்படி கொடுக்கணும்? முழு தான்.
ಹೇಗಿರ್ಬೇಕು?
ஓகேவா? அந்த அண்ணன் மாதிரி
அப்படி
ಆ ಅಣ್ಣಂದವರು
ஒரு ரூமை கொடுத்தாங்க, ரெண்டு ரூமை கொடுத்தாங்க, கடைசி
ಒಂದು ರೂಮ್ ಕೊಟ್ರು, ಎರಡು ರೂಮ್ ಕೊಟ್ರು, ಕಡೆದಾಗಿ
எப்போ முழு வீடையும் கொடுத்தாங்களோ
ಯಾವಾಗ ಪೂರ್ತಿ ಮನೆಯನ್ನ ಏಸಪ್ಪನಿಗೆ ಕೊಟ್ರು
அப்பந்தான் அந்த பிசாசு ஓடினான். அப்ப
ಆವಾಗಲೇ ಆ ಸೈತಾನ ಓಡಿಬಿಟ್ಟ.
நீங்களும் உங்க முழு இருதயத்தை இயேசுவாட கொடுத்துருங்க,
ನೀವು ನಿಮ್ಮ ಪೂರ್ತಿ ಹೃದಯವನ್ನ ಏಸಪ್ಪನಿಗೆ ಕೊಡಿ,
அதுக்கு பிறகு யாருமே வர மாட்டாங்க. ஓகேவா?
ಅದಾದ್ಮೇಲೆ ಯಾರು ಸಹ ಬರೋದಿಲ್ಲ.
ரைட். இப்ப சொல்லு, யாரெல்லாம் முழு இருதயத்தை ஏசப்பா கொடுக்க போற?
ಹೇಳಿ, ಯಾರೆಲ್ಲ ಪೂರ್ತಿ ಹೃದಯವನ್ನ ಏಸಪ್ಪನಿಗೆ ಕೊಡ್ತೀರಾ?
கொஞ்சம் மட்டும் ஏசப்பா நான் டிவி மட்டும் பாத்துக்கிறேன், ஏசப்பா இதை மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படி இல்லை, எல்லாத்தையும்
ಇದು ಮಾತ್ರ ಟಿವಿ ಮಾತ್ರ ನೋಡ್ತೀನಿ, ಇದು ಮಾತ್ರ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹಾಗೆ ಅಲ್ಲ, ಪೂರ್ತಿ.
முழு இருதயத்தை கொடுக்கணும்.